எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வணக்கம், நான் சரவணன் சோமசுந்தரம், பேலன்ஸ் சேரியின் ஆசிரியர். ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். இன்றைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விஷயத்த, மிக முக்கியமான விஷயத்த பேச போகிறோம். அதாவது கடன் அப்படிங்கிற விஷயம் ஒன்று பேச போகிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்கு அப்பாற்பட்டு, அதாவது கடன் எப்போ கட்ட முடியும், கடன்கள் வந்து என்னால் வாங்க வாங்கினா கட்ட முடியுமா, ஏகப்பட்ட கடன் ஆயிடுச்சு, அதை நான் வந்து எப்போ கட்டுவேன் அப்படின்னு நிறையா பேருக்கு ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு நம்ம பேச போகிறோம். ரெண்டாவது விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு ஒரு விஷயத்த பேச போகிறோம். என்ன சார் வித்தியாசம், ரெண்டுக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் சொல்லும். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய முறை, ஜோதிட முறையில நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஜென்ரலாக எல்லா இடத்துலையுமே பார்த்துருப்பீங்க, சார் நான் கடன் கட்ட முடியுமா ஒருத்தர் கேட்குறாருன்னு வைங்களேன், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நம்ம ஜோதிட விதிகளை ஒரே ஒரு ரூல் சொல்லுவாங்க, சார் அடையாத கடன் தீராத கடன் அடைக்கிறதுக்கு மேஷ லக்னத்துல அஸ்வினி நட்சத்திர அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க உங்க கடன்ல ஒரு பகுதியை கட்டுனீங்கன்னா, அது ஒரு செவ்வாய்க்கிழமையோ அல்லது ஒரு சனிக்கிழமையோ நீங்க போய் கட்டுனீங்கன்னா உங்க கடனானது முழுசா தீர்ந்து போயிடுன்னு சொல்லுவாங்க. உண்மை, வாஸ்தவமான பேச்சு, முன்னோர்கள் சொன்னது தவறு கிடையாது. அதுலயே ரெண்டாவது ரூல் ஒன்று சொல்லுவாங்க, விருச்சக லக்னத்து அன்னைக்கு அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க போய் ஒரு உங்களுடைய பொருளாதாரத்துல கடன்ல ஒரு பகுதியை நீங்க கட்டுனீங்கன்னா உங்களுடைய கடன்கள் தீந்துடும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. வசூலிக்கிறதுக்கும் இதே தான், வராத கடனை வசூலிக்கிறதுக்கும் இதே ரூல் தான். ஆனால் இத்தனை செஞ்சும் உங்க லைஃப்ல நீங்க அது ஜெயிச்சிங்களா அப்படின்னு பாருங்க. சில பேருக்கு ஒத்து வரும், சில பேருக்கு ஒத்து வராது. ஏன் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஜோதிட விதிகளை கடைபிடிச்சிட்டு இருக்கிறீங்க, அதுல தப்பு கிடையாது. அது வந்து பொதுவாக சொல்லப்பட்ட ரூல், அது வந்து கால புருஷனை அடிப்படையாக கொண்டு செய்யப்பட்ட ஒரு ரூல். அப்போ உங்க ஜாதகத்துக்கு அந்த மைத்ரேய முகூர்த்தம் எங்க இருக்குன்னு பார்க்கணும். மைத்ரேய முகூர்த்தம்னா கடன் கட்டக்கூடிய முகூர்த்தம்னு பேரு. அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது இன்னொரு விதம் இருக்கு, அதை நான் அப்புறமா சொல்றேன். அப்ப அந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நீங்க ஒரு கடனை கட்டுனா, நீங்க வாங்கினாலும் கட்டுனாலும் அது வசூலாகுதா, கட்டணம் கட்ட முடியுதான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பல பேருக்கு இது செட்டே ஆகாது. ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் விதிகளுக்குள் போனீங்க, ஆனா உங்க ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விதிகளுக்குள்ள போல. என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்ன முதல் ரெண்டு ரூல் அது காமனான ரூல், அது உங்களுடைய ஜாதகத்துக்கு படிக்கும்போது சொல்லப்பட்ட ரூல். ஆனால் உங்க ஜாதகத்துல எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதகம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மனசு. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ ஒரு நல்லது கெட்டது இருக்குன்னு புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்போ உங்க ஜாதகத்துக்கு மைத்ரேய முகூர்த்தம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கணும்.
நான் சொன்ன இந்த ரெண்டு ரூலுமே உங்களுடைய எட்டாம் இடத்து கூட கனெக்ட் ஆகும். அதுதான் இந்த மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தம். அப்போ உங்க லக்னம் எதுவானாலும் சரி, எப்படி உங்க லக்னம் எதுவானாலும் சரி, அதுக்கு எட்டாம் இடம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. ஆறாம் இடம் என்பது கடன், ஆறாம் இடம் என்பது நோய், ஆறாம் இடம் என்பது எதிரி. அதுவே எட்டாம் இடம்னா என்ன தெரியுங்களா? தீராத கடன். ஆறு கடன்னா எட்டு தீராத கடன். வட்டி கட்டினீங்கன்னா வட்டிக்கு வட்டி வாங்கி கட்டுற இடம் தான் எட்டாம் இடம். அப்ப புரிஞ்சுக்கங்க, எட்டாம் இடத்துலதான் உங்களுடைய மிக முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அதன் மூலியமா தான் தீர்க்க முடியும். ஆறுங்கிறது எதிரி, தொடர்ந்து எதிரிகள் உருவாயிட்டே இருக்கிற இடம் எட்டாம் இடம். ஆறுங்கிறது நோய், தீராத நோய்ங்கிறது எட்டாம் இடம். அப்போ அந்த எட்டாம் இடம் எவ்வளவு முக்கியமா இருக்கு. அப்போ இது தீரணும்னா ஒரு வைத்தியம் பார்க்கணும்னாலும் சரி, நீங்கள் உங்க ஜாதக ரீதியாக ஒரு கடனை கட்டணும்னாலும் சரி, உங்க லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த அதிபதி தான் கிழமையை சொல்லுவார். அப்போ நீங்க வந்து ஒரு விஷயத்த பண்றீங்க சார், ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப எல்லாம் யோசிக்க வேண்டாம் சார். நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு கடன் கட்டணும், என்ன கிழமையில போய் கட்டலாம்னா உங்க லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க. உதாரணத்துக்கு மிதுன லக்னம், அவருடைய எட்டாம் அதிபதி யாருன்னு பாருங்க, சனியாக வருவார். அப்ப சனிக்கிழமை அன்னைக்கு அப்படிங்கிறது எழுதிருங்க ரூல்ல. எழுதிட்டு உங்க லக்னம் என்ன டிகிரின்னு பாருங்க. ஒரு பதினஞ்சு டிகிரியில் இருக்காருன்னா அந்த பதினஞ்சாவது டிகிரியை தூக்கி அப்படியே எட்டாம் இடத்துல போடுங்க. அது என்ன நட்சத்திரம் வரும்னு பாருங்க, சந்திரனுடைய நட்சத்திரம் வரும். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய சந்திரன் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது சந்திரன் திங்கக்கிழமை வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கடன்ல ஒரு பகுதியை கட்டிங்கன்னா மிக விரைவில் அந்த கடன் அடைபடும். இப்ப வராத கடனை வசூலிக்கிறதுக்கும் அதே ரூல் தான். அப்போ உங்க ஜாதக ரீதியாக ஒவ்வொருவருக்கும் அந்த எட்டாம் இடத்துல தான் உங்களுடைய உங்களுடைய மைத்ரேய முகூர்த்தம் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை விட்டுட்டு நீங்க நான் முதல்ல சொன்ன இந்த ரெண்டு ரூல்குள்ள போனீங்கன்னா அது ஜென்ரல் கான்செப்ட். அது சில பேருக்கு ஒத்து வரும், சில பேருக்கு ஒத்து வராது. ஏன்னா அது ஜாதக ரீதியாக உங்க எட்டாம் இடத்தை கனெக்ட் பண்ணாம இருக்கலாம், அதனாலதான் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? சரி சார், இதுல அப்ப அபிஜித் முகூர்த்தம்னா என்னன்னு சொன்னீங்க, அபிஜித் முகூர்த்தம்னு ஒண்ணு சொன்னீங்க அப்படின்னா என்ன சார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த எட்டாம் இடம் சார்ந்த விஷயங்கள் உங்களை கை விட்டுருச்சு, என்ன பண்ணி நடக்கலன்னா இந்த அபிஜித் உங்களை காப்பாத்தும். அபிஜித்னா வெற்றி புள்ளிகள்னு அர்த்தம். அப்போ ஒரு கடன் நீங்க வந்து கட்டணும், ஒரு கடன் கொடுத்த கடனை திரும்ப வாங்கணும், எனக்கு கொடுத்த கடன் வசூலாகலைன்னா உங்களுடைய அபிஜித் முகூர்த்தத்துல இருக்கு. அது எங்க இருக்குன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதி, உங்க லக்னத்துக்கு யாரா வேணாலும் இருக்கட்டுமே, அவர் ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்க. உதாரணத்துக்கு நீங்க ஒரு கடக லக்னமாக இருக்கிறீங்க, உங்களுடைய ஆறாம் அதிபதி யாராக வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசியாக வரும். தனுசு ராசி அந்த இடத்துல வருவார். அப்போ அந்த தனுசுக்கு பத்தாம் இடம் யாருன்னு பாருங்க. தனுசுல இருந்து என்னும்போது பத்தாம் இடமா வரணும். அந்த பத்து எங்க வரும்னு கேட்டீங்கன்னா கன்னி வீட்டுல வரும். அப்போ உங்களுடைய அபிஜித் முகூர்த்தம் என்பது எங்க இருக்குன்னா புதனுடைய வீட்டுல இருக்குன்னு அர்த்தம். அதாவது கடக லக்னத்துக்காரனுக்கு புதனுடைய வீட்டுலதான் அபிஜித் இருக்கு. அப்போ ஒரு புதன்கிழமை அன்னைக்கு, சரிங்களா, புதன்கிழமை அன்னைக்கு அதுல உங்க லக்னா டிகிரி என்னன்னு பாருங்க. உங்க லக்னா டிகிரி ஒரு பத்து டிகிரியில இருக்குன்னா அந்த பத்தாவது டிகிரியை தூக்கி அங்க போடுங்க. பத்து போட்டீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம் வந்துடும்.
ஒரு பன்னெண்டு டிகிரியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுடைய நட்சத்திரம் வரும். அப்போ புதன்கிழமை அன்றைக்கு வரக்கூடிய சந்திரன் நட்சத்திரம், புதன்கிழமை சந்திரனும் சேர்ந்து வருவாங்கன்னு சில டயத்துல கிடைக்காது. அப்போ புதன்கிழமை அன்னைக்கு முதல்ல போய் உங்க கடன்ல ஒரு பகுதியை கட்டினீங்கன்னா கடன் தீரும், கடனை வசூலிச்சாலும் வந்துடும். இல்லைன்னா திங்கக்கிழமை அன்னைக்கு புதன் நட்சத்திரம் அன்னைக்கு வரணும். இந்த ரெண்டுமே ஒரு மிங்கிள் இருக்கணும், புதனும் சந்திரனும் சேரக்கூடிய அன்னைக்கு. சார் புதன் கிழமை வந்துருச்சு ஆனா எனக்கு நட்சத்திரம் வரலையேன்னு கேட்டா அந்த புதன்ல சந்திர ஓரை வரும் இல்லைங்களா, அந்த ஓரை அப்போ நீங்க போய் அந்த கடன்ல ஒரு பகுதியை கட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்க கடனில் ஒரு பகுதி குறைய ஆரம்பிக்கும், படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். வராத கடனை வசூல் செய்வதற்கும் இதுதான் நிலை. இதுதான் அபிஜித் முகூர்த்தம். இது வந்து நீங்க கடனை கட்டக்கூடிய அமைப்பு, திரும்ப பெறக்கூடிய அமைப்பு. அபிஜித் என்பது வெற்றி புள்ளி. நீங்க எதுக்காக தேடுறீங்களோ அது கொடுக்கக்கூடிய இடம். அப்போ எட்டாம் இடத்துல தீராத விஷயங்களை இந்த அபிஜித் வெற்றி பெற்று வெற்றி பெற்று உங்க கையில கொடுத்தே தீரும். இதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, ஃபர்ஸ்ட் மைத்ரேய முகூர்த்தம்னா அது உங்க லக்னத்துக்கு மைத்ரேயமா இருக்கா? மைத்ரேயன்னு நான் நட்புன்னு அர்த்தங்க. நட்பு அதி நட்புன்னு சொல்றாங்களே அதான் மைத்ரேயம், பரம மைத்ரேயம் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த மைத்ரேயம் என்பது அதுதான். அப்போ உங்களுக்கு நட்பான வீடுகளில் நட்பு ஸ்தானங்கள், உங்களுடைய ஜாதகத்துக்கு எது நட்பா இருக்கோ அந்த இடத்துல இந்த முகூர்த்தங்கள் வரும். அது வரக்கூடிய இடத்துல நீங்க சூப்பரா ஒரு விஷயத்த கனெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக இது நடக்கும். செக் பண்ணி பாருங்க. பல பேருக்கு, ஏன் நான் ஒரு ஜாதகம் சொல்லியிருந்தேன், லோன் கிடைக்காத ஒரு ஜாதகம் அப்ளை பண்றாங்க, கிடைக்கல. இந்த அபிஜித்தை வச்சுதான் மைத்ரேய முகூர்த்தத்தை வச்சு நம்ம ஒரு ஒரு அப்ளை பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாவது ஸ்ட்ரோக்ல சேம் விஷயம் அப்படியே ஓகே ஆகி வருது. சரிங்களா? தீராத விஷயங்கள் தீர்வு தீ தீர்த்து வைக்கிறது தான் இந்த அபிஜித்தும் மைத்ரேயமும். இதை நீங்க எதுக்கு வேணாலும் உபயோகப்படுத்தலாம். கடன் மட்டும் கிடையாது சார், உங்க திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தலாம், குழந்தை சார்ந்த விஷயங்களுக்கு உபயோகப்படுத்தலாம், நீங்க வந்து ஒரு வீடு கட்டணும்னா உபயோகப்படுத்தலாம், நீங்க வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னா உபயோகப்படுத்தலாம், உங்களுடைய தீராத வியாதி இருக்கு அதுக்கு ஒரு நான் வந்து ட்ரீட்மெண்ட் போறேன்னா அதுக்கு உபயோகப்படுத்தலாம், ஒரு ஆப்ரேஷன் பண்ண போறேன்னா அதுக்கு உபயோகப்படுத்தலாம். எல்லா விஷயத்துக்குமே இந்த மைத்ரேயமும் இந்த அபிஜித்தும் மிகப்பெரிய ஒரு அற்புதமான பலன்களை தந்து கொண்டிருக்கிறது. அதாவது எப்படின்னா, நம்ம முன்னோர்கள் பல இடங்களை ரெண்டு ரூல் மூணு ரூலா சொல்லிட்டு போயிட்டாங்க. அதை நம்ம வந்து டீகோட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். தயவு செய்து இதை உபயோகப்படுத்துங்க, நல்லா இருக்கும். எதையோ நம்ம ஃபாலோ பண்றோம், பட் ஆனா முக்கியமான விஷயங்கள் நம்ம மறந்துடுறோம். ஏன்னா கடவுளுடைய இது என்ன தெரியுங்களா, யாருக்கு இது போய் சேரணுமோ அவங்களுக்கு போய் சேரும். நல்ல நல்ல விஷயங்களை நம்ம எங்கேயுமே நம்ம எடுத்துக்கிறதே கிடையாது. நம்ம எப்பவுமே வந்து சாதாரணமாக என்ன நினைப்போம்னா, ஜென்ரலா பேசிட்டு போற விஷயங்களை அப்ளை பண்ணுவோமே தவிர ஒரு நம்ம ஜாதகத்துக்கு கூட எங்க அந்த விஷயங்கள் இருக்குங்க நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கறதே கிடையாது. ஏன்னா ரூல் என்பது காமன், எல்லா ஜாதகத்துக்கும் பொதுவான ரூல்கள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு உபயோகப்படக்கூடிய ரூல்கள் உங்க ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே ரஜினி ஆயிட முடியாது, எல்லாருமே கமல் ஆயிட முடியாது, எல்லாருமே அஜித் விஜய் ஆயிட முடியாது. அப்ப ஏன் ஒரே லக்னத்துல பிறந்த ஒருத்தர் நல்லா இருக்காரு, ஒருத்தர் கெட்டு போறாரு? ஏன்னா நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு அந்த புள்ளிகளை நீங்கள் இணைக்க மறுக்கிறீர்கள் அப்படிங்கிறத உண்மை. அதை என்னைக்கு கனெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்தே முதல்ல வெளியே வரலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க யூஸ் பண்ணி பழகுங்க. மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள் இதெல்லாம் நடக்கும். இப்ப ரெண்டு விதமான விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஒன்று மைத்ரேய முகூர்த்தம்னா என்ன, அபிஜித் முகூர்த்தம்னா என்ன. இந்த மாதிரி முகூர்த்தத்துல நிறைய வகைகள் உண்டு.
இந்த ஒவ்வொரு முகூர்த்தங்களையும் நம்ம என்ன பண்ணோம்னா சம்பந்தம் இல்லாத சில விஷயங்களுக்குள்ள நம்ம ஆட்படுத்தி பார்த்துட்டு அதுல ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கோம். அப்ப உங்களுக்கு என்ன தோணும்னா ஜோதிடம் போய் ஜோதிடர்கள் போய் ஜோதிடத்தை ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்க, ஒரு மருத்துவர் வந்து ஒரு ஒரு வேலையை செய்கிறார். அவர் தலைவலின்னு போனால் முதல்ல மாத்திரையை கொடுப்பார். அதுல ரெடி ஆகலைன்னா மறுபடியும் அதை விட ஹெவி டோஸ் இல்லைன்னா வேற ஒரு விஷயங்களை உங்களுக்கு பரிந்துரை பண்ணுவார். அதுக்கப்புறம் முடியலன்னா அது வேற ப்ராப்ளம் சொல்லிட்டு ஸ்கேன் பண்ண அனுப்புவார். சரிங்களா? இந்த மாதிரி விதிகள் ஒவ்வொன்றுக்குள்ள இருக்கு. அப்போ முதல் முதல்ல ஒரு ஜோதிடத்தை பார்க்கும்போது ஜென்ரலான பலன்கள் கிடைக்கும். இன்னும் தீரலையா அதுக்கப்புறம் தான் இந்த எக்ஸ்டர்னல் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இப்போ மைத்ரேய முகூர்த்தம், இந்த மாதிரி அபிஜித் முகூர்த்தம், இந்த மாதிரி நிறைய முக்கியமான ரூல்கள் இருக்கு. அப்பதான் அந்த பாயிண்ட்களை எடுத்து கொடுப்பாங்க. உடனே நீங்க ஜோதிடர்கள் தவறு ஜோதிடம் தவறுன்னு எல்லாம் முடிவு பண்ணாதீங்க. ஏன்னா சில பிரச்சனைகள் சின்னதா பெருசாங்கிறது அது படிப்படியாக வரும்பொழுதுதான் புரியும். இப்போ நீங்க வரும்போது உங்க பிரச்சனை பெருசுன்னு சொன்னீங்கன்னா டைரக்டாவே நம்ம டைரக்டா ஸ்கேனுக்கு போயிடுவாங்க. இப்போ ஒருத்தர் லா படிக்கிறாரு, எல்லா லாவும் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? வச்சுக்க முடியாது. அப்புறம் அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அதை ப்ராக்டிஸ் பண்றதுக்காக அந்த புஸ்தகத்தை எடுத்து எந்த ரூல்ல இருக்குன்னு செக் பண்ண அதுக்கான டயத்தை கொடுக்கணும். நம்ம என்ன பண்றோம்னா இன்னைக்கு போன உடனே இன்னைக்கே நம்மளுக்கு பலன்கள் வேணும், அடுத்த ரெண்டாவது நாள் எல்லாம் நடந்துடும், எல்லா தப்பும் பண்ணியிருப்போம். ஆனா விடிவு மட்டும் ஒரே நாள்ல வந்துன்னு வருமா? வராது. கிரகங்களை பொறுத்தவரை திசாபுத்திகள் தான். அந்த திசாபுத்திகளுள் அடக்கம். அப்ப திசாபுத்திகளை தாண்டி பரிகாரங்கள் உங்களை காப்பாற்றணும்னா இந்த மாதிரி விஷயங்களை முக்கியமான அந்த புள்ளிகளை உபயோகப்படுத்த தெரியும். நமக்கு எங்க சேஃப்டின்னு பார்க்கணும். ஒரு பிரச்சனையில போய் மாட்டிட்டீங்க, அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாது, இப்போதைக்கு வர முடியாதுன்னு தெரியும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அடுத்தவர்களுடைய உதவிகளை நாடுவோம். அந்த உதவிகள் செய்யக்கூடிய ஸ்தானங்கள் எது என்பதுதான் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட முதல் பரிகாரங்கள். அப்பேற்பட்ட பரிகாரங்களை நம்ம வச்சுக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்களை கையாளணுமே தவிர, நம்ம வந்து எனக்கு வந்து இந்து லக்னம் புஷ்கராம்சம், எனக்கு வந்து நான் வந்து ஏகப்பட்ட விதிகளை கொண்டு வந்து எனக்கு ஏன் நடக்கலன்னு கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தோத்து போயிடுவீங்க. கவனமா இருங்க. இதனுடைய அடிப்படையில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஆஹ் நம்மளுடைய இதுல புஷ்கராம்சம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. புஷ்கராம்சத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் நன்மையை செய்யும் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். நான் இது புஷ்கராம்சத்தை பத்தி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருக்கேன், அது ஜென்ரலா பேசியிருப்பேன். ஆனா இதுல வந்து கொஞ்சம் டீப்பா பாருங்க. புஷ்கராம்சம்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு புரிஞ்சுக்குங்க. புஷ்கராம்சம் அப்படிங்கிறது வந்து நன்மையை மட்டும் செய்யாது, தீமைகளும் செய்யக்கூடிய அமைப்பு அந்த இடத்துல உண்டு. ஆனால் புஷ்கராம்சம் என்பது எதுக்கு உபயோகப்படுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. புஷ்கராம்சம்னா விருத்தின் அறை விருத்தின் ஒரு பொருள் இருக்கு அதுல. அதாவது மலர்ந்த தாமரையை போன்றது அப்படிங்கிறத புஷ்கராம்சம் சொல்றோம். அதுல வந்து நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. உங்களுடைய அதிபதி எந்த அதிபதி அந்த புஷ்கர நவாம்ச புஷ்கராம்சத்துல போய் உட்கார்ந்துருக்கோ அந்த கிரகத்தினுடைய திசாபுதிகள் போகும்பொழுது நன்மையை செய்யும் நீங்க படிச்சிருப்பீங்க. உதாரணத்துக்கு ஐந்தாம் அதிபதி போய் உட்கார்ந்துனாருன்னா அது உங்களுக்கு நன்மை கிடையாது, உங்க குழந்தைகளுக்கு தான் நன்மை. நீங்க அஞ்சாம் அதிபதி திசை நடக்குது, நான் புஷ்கராம்சத்துல எனக்கு அந்த கிரகம் உட்கார்ந்துட்டு இருக்கு, எனக்கு ஏன் நல்லது பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்களுக்கு நேரடியாக நல்லது பண்ணாது, உங்க குழந்தைகள் மூலியமா நல்லது பண்ணும். அதை முடிவு அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் அதிபதி போய் உட்கார்ந்தால் அவர்களுக்கு நன்மை, அதன் மூலியமா நீங்க ஒரு பெனிஃபிட் பெனிஃபிட் அடைவீங்க. என் பையன் இப்படி இருக்கான் இப்ப சொல்றாங்க இல்லையா, நடிகர் விஜய் எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, பாரு எந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரு, அவங்க அப்பாவுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை தான் நீங்க வாங்க முடியுமே தவிர அதை விட்டுட்டு நான் நல்லா வருவேன் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தவறாகி போயிடும். உங்களுடைய ரெண்டாம் அதிபதி புஷ்கராம்சத்தில் இருந்தால் வருமானம் உண்டு, புரியுங்களா? கண்டிப்பாக வருமானம் உண்டு. ஆறாம் அதிபதி புஷ்கராம்சத்தில் இருந்தால் நோய் உண்டு, எதிரி உண்டு, கடன் உண்டு. என்ன சார் புஷ்கராம்சம்னா நல்லது தானே கேள்விப்பட்டோம். என்னைக்கே ஆட்சி உச்சம் என்ற கிரகங்கள் நன்மையை செய்யும் எடுத்தீங்களோ அன்னைக்கே கிரகம் ஜோதிடர்கள் தோக்க தோக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆட்சி உச்சம் என்பது ஒரு அளவீடுகளை சொல்வதுதான். அது நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமாங்கிறத நம்ம ரூல்களுக்குள்ள அடக்க செக் பண்ணணும். ரூல்களுக்குள்ள பார்க்காமல் சொன்னீங்கன்னா தப்பா போயிடும். எட்டாம் அதிபதி உச்சமாயிட்டா பிரச்சனை பெருசா சின்னதா? உச்சமாயிட்டாருன்னா அவர் உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா? பிரச்சனை பெருசுன்னு சொல்லுது. ரெண்டாம் அதிபதி உச்சமான வருமானம் பெருசுன்னு சொல்றீங்க. அப்ப எட்டாம் அதிபதி உச்சமான பிரச்சனை பெருசுன்னு தான் எடுக்கணும். அதை விட்டு போட்டு நல்லதுன்னு எப்படி எடுக்கிறீங்க? புரிஞ்சுக்கணும். உச்சம் நீச்சம் என்பது நல்லது கெட்டதை சொல்லாது, அளவீடுகளை சொல்வது. அது நல்லதா கெட்டதாங்கிறது நம்ம கணிக்கணும். புரியுதுங்களா? அது கணிக்காமல் எடுத்தீங்கன்னா தப்பா போயிடும். அப்ப இந்த புஷ்கராம்சத்துல அந்த மாதிரி ஒரு கிரகம் இருக்கு. எட்டாம் அதிபதி போய் உட்காந்துட்டாருன்னா உங்களை ஆயுள் தீர்க்கம்னு ஒரு விஷயம் இருந்தால் கூட பிரச்சனைகளும் பெரியது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்ப புஷ்கராம்சம் ஒண்ணுமே பண்ணாதானே பண்ணும். புஷ்கராம்சத்தை எங்க உபயோகப்படுத்தணும் முதல்ல தெரிஞ்சுக்க. புஷ்கராம்சத்தை ஜோதிட விதிகளுக்குள் நீங்க கொண்டு வர வேண்டிய இடம் எதுன்னு கேட்டா முகூர்த்தம். முகூர்த்தத்துக்குள்ள கொண்டு வரணும். முகூர்த்தம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக பார்க்கக்கூடியது. நான் செய்யக்கூடிய விஷயம் நல்லபடியா முடியணுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. எதுக்கு நம்ம பார்த்து பார்த்து எடுக்கிறோம்? ராகு காலம் இல்லாமல், யமகண்டம் இல்லாமல், செவ்வாய் சனி சம்பந்தப்படாமல் ஒரு முகூர்த்தத்தை ஏன் குறிக்கிறோம்? எந்த ஒரு அசுபமும் நடந்துடக்கூடாது, தெரிஞ்சு தெரியாமல் கூட நடந்துடக்கூடாது அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அப்போ அந்த டயத்துல இந்த புஷ்கராம்சத்தை யூஸ் பண்ணுங்க. ஒரு முகூர்த்தம், ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு கடைக்கால் போடுறேன், பண்ணுங்க, புஷ்கராம்சத்துல பண்ணுங்க. நல்லதோ கெட்டதோ ஒரு விருத்தி உண்டுன்னு சொல்லுது. அப்போ நீங்க பண்ணக்கூடிய நல்ல காரியம் ஒரு விருத்தி அடையும் சொல்லுது. ஒரு சொத்து வாங்குறீங்க சார், அந்த சொத்து வாங்கும்போது அந்த புஷ்கராம்சத்துல இருக்கக்கூடிய அமைப்புல போய் பாருங்க. இன்னைக்கு புஷ்கராம்சத்துல அந்த கிரகம் இருக்கா? இன்னைக்கு கிழமைநாதன் போய் அதில் உட்கார்ந்து இருக்காரா? இன்றைய நட்சத்திரநாதன் புஷ்கராம்சத்துல இருக்காரா? இப்படி பாருங்க. உங்களுடைய திசா புத்தி புஷ்கராம்சத்துல இருக்கு, இன்னைக்கு கையெழுத்து போடலாமா? இப்படி நீங்க பாருங்க. கோச்சாரத்திலேயே போய் உட்காருவார் இல்லையா, அந்த மாதிரி டயத்துல கையெழுத்து போடுங்க. அப்படி போடும்போது அது விருத்தி அடையும்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து முகூர்த்தத்துக்காக உபயோகப்படுத்த வேண்டிய ஒரு விஷயம். அதை கொண்டு வந்து ஜோதிடத்துல போட்டு இந்த கிரகம் எனக்கு இங்க இருக்கு, நான் வந்து நல்லா வந்துருவேன் ஜோசியர் சொன்னாரு, அது கிடையாது. அது ஒரு விதிக்குள் இருந்தால் நீங்க எல்லாருமே புஷ்கராம்சத்துல குழந்தைய பெற்றுட்டு போயிடலாமே. என்னைக்கெல்லாம் கிரகங்கள் புஷ்கராம்சம் இருக்கு அன்னைக்கெல்லாம் ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துடலாமே. ஏன் அதை மிஸ் பண்றீங்க? எடுத்துக்கலாம் இல்லையா? நாலு கிரகம் இருக்கு, நாட்டுக்கே ராஜாவாகணும். ஏன் சில பேர் காசே இல்லாம சாப்பாடு கஷ்டப்படுறீங்க? ஸோ புஷ்கராம்சம் என்பது நன்மையை தரும். அது எதுங்க தரும், யாருக்கு தரும்னு பாத்துக்கோங்க. அப்ப எந்த பாவத்தின் ரூபத்துல தருதுன்னு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு எட்டாம் அதிபதி புஷ்கராம்சத்துல இருக்காரு. உங்க ஜாதக ரீதியாக பொருளாதாரத்தை கொடுக்கணும்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் சொத்து கிடைக்கும். அப்போ அந்த உயிர் சொத்து கிடைக்குமானா எல்லாருக்கும் கிடைக்குமா? எல்லாரும் கிடைக்கும். ஒருத்தருக்கு வம்பு வழக்கு வருது, ஒருத்தருக்கு உயிர் சொத்து கிடைக்குது. எப்படி சார் கிடைக்கும்? ரொம்ப சிம்பிள். ஏன்னா அவர் ஜாதகத்துல கிரகம் வந்து உயிர்காரகமா வேலை செஞ்சிருக்கும், அவருக்கு அவமானங்களை தேடி கொடுக்கும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு கொடுத்துரும். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு வந்து எப்படி இருக்குன்னா பொருளாதாரத்தை கொடுக்குற மாதிரி இருந்தா எட்டாம் இடம் உயிர் சொத்து, உயிர் சொத்துல லாபம் உண்டு. அதே போல ஒரு ஆபரேஷன் பண்ணா ஜெயிச்சுட்டு வெளியே வந்துருவீங்க. ஒரு கோர்ட்டு கேஸ் போனா கோர்ட்டு கேஸ்ல ஜெயிச்சுட்டு வந்துருவீங்க. அதே போல எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு தண்டனை கைதியா இருக்கீங்கன்னா உங்களுக்கான தண்டனை வந்து குறைக்கப்படும் அப்படி வேணா சொல்லலாம். தண்டனையே கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. அந்த புஷ்கராம்சம் என்பது ஒரு நன்மையை செய்துன்னா இப்படிதான் பண்ணும். மொத்தமா நான் ஜெயிலுக்கே போக மாட்டேன் சொல்லக்கூடாது. நீங்க தப்பு பண்ணா கூட்டிட்டு போயிருவாங்க, அது கன்ஃபார்ம், அதுல மாட்டுக்கிறதே கிடையாது. அப்ப அது உயிர்காரகமா இருக்கா பொருள் காரகமா இருக்கும்போது அதோட தன்மைகள் தான் குறைக்கும். அதுதான் புஷ்கராம்சம். மொத்தமா நான் ராஜாவாயிடும், நாட்டுக்கே ராஜாவாயிடும்னு கனவு கண்டுட்டு இருந்தீங்கன்னா கனவு கண்டுட்டே தான் இருக்கணும். ஏன்னா நிறைய அதை பூஸ்டப் பண்ணி பூஸ்டப் பண்ணி ஜோதிடமானது ஒரு இடத்துல போய் கெட்டு போய் கிடக்குது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. பொதுமக்களாகிய நீங்கள் வந்து புரிந்து கொண்டீர்களானால் நீங்க அடுத்த முறை பார்க்கும்போது கவனமா இருக்கும். ஏன்னா என்கிட்ட ஒரு ஜாதகம் வருது, ஒரு அம்மா சொல்றாங்க, சார் என் பொண்ணு கல்யாணம் பண்ணேன், நான் வந்து கல்யாணம் பண்ணது வந்து எதுக்காக என் பொண்ணு என் பொண்ணுக்கு அந்த பையனை கல்யாணம் பண்ணிச்சுன்னா அவனுக்கு நாலு கிரகமோ அஞ்சு கிரகமோ புஷ்கராம்சத்துல இருக்கு, நல்லா பாத்துக்குவான்னு வச்சேன், மூணு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்குள்ள பிரச்சனை பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டான் சார் அப்படின்றாங்க. நடந்த உண்மை, என்னிடத்துல அந்த ஜாதகம் இருக்கு. அப்ப நாங்க புஷ்கராம்சம் அந்த அம்மா அந்த வேர்ட் சொன்னோம்னா அந்த ஜாதகத்தை கொடுங்கன்னு கேட்கிறோம். கேட்டு எடுத்து வாங்கினீங்கன்னா ஏழாம் அதிபதி எட்டுல போய் கெட்டு போய் கிடக்குது, ஆனா புஷ்கராம்சத்துல இருக்கு. அப்ப என்ன ஆகுது, அந்த ஏழுக்குடையவன் எட்டுல போகும்போது அந்த பிரச்சனையை தான் கொடுக்குதே தவிர அந்த புஷ்கராம்சம் என்னது நல்லது பண்ணி வச்சது, ஒண்ணுமே பண்ணல. அப்ப நல்லது பண்ணுமான்னு கேட்டா அந்த பையனுக்கு இன்னொரு கல்யாணமாக கண்டிப்பா நல்லா இருக்க போறோம், அது வேற விஷயம். ஆனால் இவங்க ஜாதகத்தில் மைனஸ் ஆகுது, அந்த பையனோட ஜாதகம் ஏழாம் இடம் கெட்டு போயிருக்கு. அப்ப புஷ்கராம்சம் விருத்தி அடையணும் இல்லையா, ஏன் அங்க விருத்தி அடையல, ஏன் நல்லா இல்லை? அப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் விதிகளுக்குள் உட்படுத்தி பார்க்க வேண்டிய விஷயங்களை விதிகளுக்குள்ள உட்படுத்துங்க. நான் அந்த புஷ்கராம்சத்தை நான் சொன்னது வந்து முகூர்த்தங்களுக்கு உபயோகப்படுத்துங்கள், உண்மையாக அது உங்களை காப்பாற்றும். எந்த ஒரு கெட்ட நேரத்திலையும் அந்த புஷ்கராம்சத்தை நீங்க யூஸ் பண்றீங்கன்னு வைங்களேன், எவ்வளவு பெரிய மனமோல பிரச்சனை இருந்தாலும் கொஞ்சமாவது உங்களுக்கு வழிவிடும் அப்படிங்கிறது அந்த புஷ்கராம்சத்துல கூட மிக முக்கியமான பாயிண்ட். அதை விட்டுட்டு அது மட்டுமே வாழ்க்கைன்னு எடுத்தீங்கன்னா கண்டிப்பா தோத்து போயிடுவீங்க. ரொம்ப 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 கவனமா இருங்க. ஏற்கனவே சொன்ன அந்த யோகி அவயோகி இந்து லக்னங்கள் புஷ்கராம்சம் அனைத்தும் ஒரு விதிதான், ஒரு ஒரு மெயின் வேருடைய ஒரு சின்ன சின்ன விதிகள். அந்த விதிகளுக்குள் நீங்க ஜோதிட விதிகளை உட்படுத்தி பார்க்காமல் நீங்க அப்படியே பலனை சொன்னீங்கன்னா கண்டிப்பா தோத்து போயிடுவீங்க. பொதுமக்கள் ஜோதிடம் பார்க்காமல் இந்த டாக்டர் கிட்ட போவாங்க, போயிட்டு டாக்டர் எனக்கு வந்து தலைவலிங்க, நான் வந்து இந்த மாத்திரை எடுத்தேன் அந்த மாத்திரை எடுத்தேன், அதுக்கப்புறம் எனக்கு சரியாகாம தான் உங்ககிட்ட வந்தாங்கிற மாதிரி தான் நீங்கள் இன்னொரு ஜோதிடரை அணுக வேண்டியது இருக்கும். ஏன்னா நீங்க டாக்டர் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. டாக்டருக்கு தான் ஆக்சுவலா என்ன பிரச்சனைன்னு தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தலைவலி வருதுன்னா முதல்ல சின்ன சின்ன டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க, சரியாகலனா தான் ஸ்கேனுக்கு கொண்டு போவாங்க. அது டாக்டருக்கு தெரியும் எது எதனால தலைவலி வரும்னு. சில பேருக்கு வந்து சாப்பிடலாம் தலைவலி வரும், சில பேருக்கு வந்து டென்ஷன் ஆனால் தலைவலி வரும், சில பேருக்கு ரெகுலராகவே தலைவலி இருக்கும், சில பேருக்கு உடல் ரீதியாக பாதிப்பு இருந்தால் தலைவலி வரும். அப்போ டாக்டருக்கு வந்து எதனால அந்த தலைவலி வருதுன்னு அவர் செக் பண்ணக்கூடிய முறை இருக்கு இல்லையா, அதுதான் ஜோதிடமும். அதனால வந்து இந்த ரூல் இருக்கு எனக்கு ஏன் கிடைக்கலன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பா தோத்து போயிடுவீங்க. பொதுமக்கள் தயவு செய்து அந்த மாதிரி யூடியூப்களை பார்த்து ஒன்று ரெண்டு விதிகளை மட்டும் உள்வாங்கிட்டு உங்க ஜாதகம் நல்லா இருக்குன்னு நீங்களும் ஒரு கற்பனையில போய் உட்கார்ந்துடாதீங்க. ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போதோ, ஒரு திருமணம் செய்யும் பொழுதோ, அல்லது ஒரு குழந்தை மகப்பேறுக்காக நீங்க வந்து ஒரு ஆப்ரேஷனுக்கு போகும்போதோ, ஒரு வழக்குக்காக போகும்போதோ தயவு செஞ்சு ஒரு முறை பார்த்துட்டு பண்ணுங்க. அந்த இடத்துல தான் இந்த யோகி அவயோகி புஷ்கராம்சம் இது எல்லாமே உங்களுக்கு நல்லது பண்ணும். ஆனால் அபிஜித்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நான் ஏற்கனவே பேசினேன் இல்லைங்களா, அபிஜித் அது நன்மை செய்யும். அப்போ ஒரு வழக்கு வந்துச்சுன்னா தாக்கல் எப்ப பண்ணணும், ஜோதிடரை கேட்டு பண்ணுங்க. அதை நீங்க வழக்குல வே ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ ரெண்டாவது விஷயம். ஆனால் உங்களுக்கான தண்டனைகள் குறைக்கப்படும். ஏன்னா அந்த புஷ் அந்த நான் ஏற்கனவே சொன்ன அந்த அபிஜித்துல மிக முக்கியமான நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அது உங்களுக்கு வழிவிடும் நான் சொல்றேன், ஜெயிக்கக்கூடிய பாயிண்ட். அப்ப நம்ம தோக்க போனால் கூட எப்படி இருக்கும், ஒரு மரியாதையான ஒரு தோல்வியாக இருக்கும்.
அந்த மாதிரி சில விஷயங்களை பார்த்துட்டு தான் நீங்க முடிவு பண்ணணும். அது பண்ணாமல் மொத்தமா இதை வந்து இதை மட்டுமே எடுத்து பேசிட்டீங்கன்னா தோத்து போயிடுவீங்க. ஜாக்கிரதையாக உங்க ஜாதகங்களை கையாளுங்க. நன்றி, வணக்கம்.